I'm a taxpayer of this country. I pay tax like more than 4 million Sri Lankan rupees per every year. I'm a taxpayer of this country and I can raise my voice. I'm sorry, sir. I'm really sorry, but I'm Sri Lankan.
It's not our issue.
I know, I understand. I totally understand, but I'm really happy that you are here. This educated gentleman, Sri Lankan gentleman, Sri Lankan people. This is Sri Lankan airport.
Welcome to AMR Talk. விமான நிலையத்தில் மிக பெரும் சர்ச்சை, மிக பெரும் குழப்பம் என்கின்ற தலைப்பில் ஒரு காணொளி தற்போது சமூக வலைத்தளத்தில் மிக வைரலாக பரவிக் கொண்டிருக்கிறது. கட்டுநாயக்க விமான நிலையத்திலே நேற்று ஒரு திடீர் மாற்றம் ஏற்படுத்தப்பட்டு மிக பெரும் குழப்பமான சூழல் உருவாகி இருந்தது. விசா சம்பந்தமான திடீர் மாற்றத்தின் மூலமே இந்த குழப்பம் ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் முன்னெடுக்க வேண்டிய ஒரு விடயத்தை அல்லது இலங்கை அரசாங்கம் சார்பாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டிய ஒரு விடயத்தை தனியார் நிறுவனம் ஒன்று எப்படி முன்னெடுக்க முடியும் அல்லது இந்திய நிறுவனங்களுக்கு இது எந்த அடிப்படையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது என்ற கடுமையான விமர்சனம் தற்போது சமூக வலைத்தளங்களிலும் சரி அரச மட்டங்களிலும் சரி முன்வைக்கப்படுகிறது. இந்த குழப்பத்தின் பின்னர் முன்வைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு மிக பெரும் விடயமாக இந்த விடயம் மாறியிருக்கிறது. இந்த பிரச்சினையின் எதிரொலியாக கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் அலுவலகம் கூட இதற்கு நேரடியாக விளக்கத்தினை வழங்கியிருப்பது விசேட அம்சமாகும். குறிப்பாக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருந்து இந்த சர்ச்சை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை நாட்டைச் சேர்ந்தவராக கூறப்படும் ஒருவர் இந்த காணொளியை வெளியிட்டிருக்கின்றார். இப்போது நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
This guy refusing it. I'm sorry, sir. I'm really sorry, but I'm Sri Lankan.
It's not our issue.
I know, I understand. I totally understand, but I'm really happy that you are here. But look at this educated gentleman, Sri Lankan gentleman, Sri Lankan people. This is Sri Lankan airport. And this Indian guy, my wife is here right now, and I want to get a visa. That guy is refusing my visa. How can Indian guy decide my visa situation for my wife? How can Indian decide this? This is Sri Lanka. I'm a taxpayer of this country. I pay tax like more than 4 million Sri Lankan rupees per every year. I'm a taxpayer of this country and I can raise my voice. How can you talk to me like that? How can you talk to me like that? This is completely, my friend, you are from Galle, I know you. This is Indian company here. They are issuing visa for all tourists and taking money from all these tourists. How can it be possible? Sri Lanka has multiple industries. Sri Lanka ලංකාවේ මෙච්චර ව්‍යවසායකයෝ ඉන්නවා, ලංකාවේ මෙච්චර ව්‍යාපාරිකයෝ ඉන්නවා, මෙච්චර ව්‍යාපාරිකයෝ ඉද්දි මේ ලංකාවේ ආණ්ඩුව එකතු වෙලා ඉන්දියන් කුණු කොල්ලට දාපු කඩයකට දීලා තියෙනවා, ඉන්දියන් කඩයකට දීලා තියෙනවා මේ ලංකාවේ වීසා ඉෂූ කරන්න.
Just a question.
Dollar 30 40කට ලංකාවේ වීසා ඉෂූ කරන්න ඉන්දියන් කඩයක්. මේ ඉන්දියන් කඩකාරයෙක්.
How many hours?
Indian හොරු.
මේවා තමයි ලංකාවේ විකුණන රාජ්‍ය ආයතන රාජ්‍ය process එක. Government is selling, Sri Lankan government is selling government process to Indian companies. This is Indian mafia. This is Indian mafia issuing.
இலங்கைக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகளுடைய விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் இது. உங்களுக்கு தெரியும், இலங்கைக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகள் இரண்டு விதமாக விசாக்களை பெற்றுக்கொள்ள முடியும். முதலாவதாக ஆன்லைன் மூலமாக விசாக்களை அவர்கள் அப்ளை பண்ணி பெற்றுக்கொள்ள முடியும். இதர நாடுகளுக்கு இருக்கிற சில வரம்புகளை போன்று இங்கும் சில வரம்புகள் இருக்கிறது. ஆன்லைன் மூலமாக இந்த வெப்சைட் மூலமாக இலங்கைக்கான விசாவினை ஒரு வெளிநாட்டவர் பெற்றுக்கொள்ள முடியும். இது முதலாவது நடைமுறை. இரண்டாவது நடைமுறை ஒன்னரைவல் மூலமாக பெறுகின்ற விசா. அதாவது சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கு நாங்கள் இலங்கையைச் சேர்ந்தவர்கள் சென்றால் அங்கு ஏர்போர்ட்டிலே பெறப்படுகின்ற ஒன்னரைவல் விசா போன்று இலங்கைக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகள் தமது ஆவணங்களை வழங்கி, ஒரு ஆவணங்கள் சிறப்பாக இருக்குமாக இருந்தால், ஒழுங்கான ஆவணங்கள் வழங்கப்படுமாக இருந்தால் அவர்களுக்கு ஒன்னரைவல் விசா வழங்குவார்கள். அப்படி இரண்டு சிஸ்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுகின்றன. இந்த சிஸ்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற குடிவரவு குடியகல்வு திணைக்களம், இந்த சிஸ்டத்தை நடைமுறைப்படுத்தப்படுகின்ற அரச அதிகாரிகள் இல்லாமல் 10 பேர் கொண்ட குழு ஒன்று நேற்றைய தினம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் அமைக்கப்பட்டதாகவும், அந்த குழுதான் இந்த விசா நடைமுறையை முன்னெடுப்பதாகவும், அந்த குழுவில் அதிகமான இந்தியர்கள் இருப்பதாகவும், எப்படி இந்தியர் ஒருவர் இலங்கை விசாவினை பரிசோதித்து இலங்கைக்குள் ஒருவரை உள்நுழைக்க முடியும் என்கின்ற விமர்சனம் இந்த காணொலியில் முன்வைக்கப்பட்டிருக்கிறது.
My friend, you do my visa for that. Otherwise, I will sit here and I will talk in morning. You are Indian people. You are Indian people. I'm a local taxpayer. You take the visa. Give the passport. This is my passport. You have to do. No. We are local people. No. Why should I? I'm a taxpayer of this country. Why should I take line? I'm a local person. She requests visa, but I request on behalf of her. I'm a local person. Sri Lankan people. You are Indian people. If you are Indian, if you are handling this, why these tourists met here? These people long time stay in flights. Long time. Why these people long stay? 2 hours, 3 hours can stay here. Your people not capable enough to do this. Your people are not capable. Like your country, like your country people. Your people not capable. Yeah. We have a human rights. How can you tell me lower my voice in my country, my own land? So that's why I'm telling you, this is the passport. So then, you are Indian. This is an Indian mafia. These people, Indian people, started a war.
இந்த காணொளியில் பேசுபவர் சொல்கிறார், நான் இலங்கையைச் சேர்ந்தவன், எனது மனைவி வெளிநாட்டைச் சேர்ந்தவர், அவர் ஒரு வெளிநாட்டு பிரஜா உரிமை கொண்டவர், நான் இலங்கையைச் சேர்ந்தவன், நாட்டுக்காக பல லட்சம் ரூபாய் டெக்ஸினை நான் கட்டுகிறேன் என்று அவர் கூறுகின்றார். நீங்கள் அந்த காணொளியில் பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கும். பல அரசு அதிகாரிகள் அவருக்கு எதிராக பேசுவதாகவும் அவர் குரல் கொடுக்கின்ற ஒரு விடயம்தான் சர்ச்சையாக மாறியிருக்கிறது. எனவேதான் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இந்தியர் ஒருவர், இந்தியர் எப்படி இலங்கை விசாவை நடைமுறைப்படுத்த முடியும், ஒரு தனியார் நிறுவனம் எப்படி இலங்கைக்கான விசாவினை செய்ய முடியும், இது ஒரு மாஃபியா என்கின்ற தொனியில் இந்த காணொளி வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த காணொளி உலக அளவிலும் இலங்கை அளவிலும் பல பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இப்போது வைரலாக இந்த காணொளி சென்று கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது.